ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் மலங்குஷா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது UAE Tamilan channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழ்லையே யாரும் அன்பாக்ஸ் பண்ணாத ஒரு ப்ராடக்டை வந்துட்டு நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணல, நான் தான் இப்போ ஃபஸ்ட்டு இது வாங்கியிருக்கேன். ஸோ இது என்ன ஐட்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுவும் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆஃபரில் கிடச்சிச்சு. அதான் Insta360 GO Ultra. Okay, so இதுக்கு முன்னாடி நான் Insta360 S use பண்ணியிருக்கேன், 360 GO S அந்த சீரியஸு. பட் அதுலேயே இப்போ வந்துட்டு அல்ட்ரா விட்டுருக்காங்க. நிறையா வந்துட்டு கேமரா நான் பார்த்தேன். கோப்ரோ, DJIயோட நானோ, DJI action, இதுலேயே ஆக்ஸ் ப்ரோ, எல்லாத்த பார்த்தாலும் இது எல்லாத்த விட பெஸ்ட்டுங்க. ஏகப்பட்ட ரிவ்யூ கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளாக பார்த்துட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். இதில் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு இம்ப்ரெஷன் பார்த்தாக்க, ஆக்சுவலி இது நான் வாங்கினதுக்கான ரீசன் என்ன அப்படின்னாக்க, நான் அந்த ஃபோட்டோகிராஃபியில் வந்துட்டு பிஹைண்ட் the scene எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
இருக்காது.
ஸோ அந்த நம்ம அந்த POV எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அதை நான் வாங்கினேன். அதுக்கு தேடிட்டு இருக்கப்போ தான் DJI நானோ தான் வாங்கலான்னு ஃபஸ்ட்டு பார்த்தேன். பட் அதுக்கு இதுக்கும் ஒரு 100 இல்லை 200 திரம்ஸ் பக்கம் கூட வந்துச்சு. பட்டு அதை விட லோ லைட் பெர்ஃபார்மன்ஸு, அந்த மாதிரி லைட் வெயிட்டு எல்லாத்துலேயுமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி DJI நானோவில் வந்துட்டு நிறையா ஹீட்டிங் இஷ்யூ இருக்குன்னு வேறு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இது வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள் இந்த கேமரா. பட் கேமரா தான் சின்னது, பட் இதில் இருக்கக்கூடிய அந்த வசதிகள்னு பார்த்தாக்கா நம்ம action camera, GoPro, DJI action இதிலெல்லாம் என்னென்ன செய்யுமோ அது எல்லாமே வந்துட்டு இது செய்யக்கூடியதாக இருக்குதுன்னு தான் போட்டிருந்தானுங்க. ஸோ இது என்னடா திறக்க முடியல? ஓ, மேக்னெட்டுங்க சரியான டைட்டாக இருக்குது. நான் கூட உள்ளே ஒட்டி வச்சுருக்காங்கன்னு நினச்சேன். இதுதான் ஆக்சுவலி நம்மளோட கேமரா. இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பின்னாடி மேக்னெட் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு மேக்னெட் சர்ஃபேஸில் நீங்கள் வச்சாலும் இது ஒட்டிக்கும். இப்போ நான் இதில் வச்சா கூட ஒட்டிக்கும், என்னுடைய ஃப்ரிட்ஜில் கூட. ஸோ இது இருக்கட்டும், பாக்கி இதுக்குள்ளார வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். பட் ஆனால் இது எனக்கு நல்ல ஆஃபர் கிடச்சிச்சு. நான் கூட பழசு போட்டு கொடுத்துருவாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் புத்தம் புதிய பீஸு. ஸோ இது வந்துட்டு அந்த மேக்னெட்டு பட்டன்ட்டு. ஸோ இது வந்துட்டு நம்ம இதிலே கொஞ்சம் இப்போ டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. இது கொஞ்சம் அந்த சைஸ் வந்துட்டு நீங்கள் முன்ன பின்ன வச்சுக்கிற மாதிரி. ஸோ இதுவும் நம்ம எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலி USB Type-C cable இருக்குது. வேறு என்ன இருக்குது உள்ள? இது வந்துட்டு அந்த கேப்பில் நம்ம முன்னாடி மாட்டிக்கிறதுங்க. ஆக்சுவலி இதுவும் ஒரு மேக்னெட் தான். ஸோ இது எந்த அளவுக்கு மேக்னெட் இருக்குனாக்கா நீங்கள் இதில் மாட்டிட்டு அப்படி வச்சிங்கன்னா போதும். எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் மேக்னெட்டு, பிரிக்கவே முடியல. மக்கா சரியான மேக்னெட்டுங்க இது. ஸோ இதை நீங்கள் கேப்புக்குள்ளே அப்படி மாட்டிட்டு வச்சுக்கலாம். ஸோ ஏகப்பட்ட இடத்துல இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இருக்குது. இதெல்லாம் வருங்கூடிய காலத்தில் பார்ப்போம்.
எல்லாத்துக்கும் மேலே இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் உங்களோட நார்மல் ஆக்ஷன் கேமராவோடைய எப்படி இருக்குமோ அதே மாதிரி. ஸோ இது வந்துட்டு 2 in 1. Actually இதில் மாத்திரம் நீங்கள் சட்டையில் மாட்டிக்கிட்டு இல்லை எங்கேயாச்சும் லைட் வெயிட்டு, இது 52 கிராம் தான் இதோட வெயிட்டு. ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்கன்னா இது ஒரு 40 மினிட்ஸ் வரைக்கும் ரெக்கார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் ரிவ்யூலையுமே அதான் போட்டிருந்தாங்க. பட் இது ஒன்ஸ் உங்களுக்கு 40 மினிட்ஸ் போயிட்டுன்னா நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். சிம்பிளாக இதில் நீங்கள் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா இது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்துட்டு 200 மினிட்ஸ், கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 20 நிமிஷம் இது வந்துட்டு உங்களுக்கு இதில் கிடைக்குமா. நம்ம ரெக்கார்ட் டோட்டலாக பண்ணிக்கலாம். ஸோ இது டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் இதில் சார்ஜ் ஏறிடும் 70% வரைக்கும். ஸோ இது நீங்கள் ஒரு சார்ஜிங் ஹப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் vlog பண்ணுறீங்க, சாதாரணமாக ஒரு ஆக்ஷன் கேமரா மாதிரி பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஃபேஸிங்கில் பார்த்து பண்ணுறதா இருந்தாக்க நீங்கள் இப்படி கூட வச்சுக்கலாம்.
இது ஃப்ரண்ட் சொன்னாங்க.
இதில் டிஸ்பிளே தெரியும். நான் இன்னும் ஆன் பண்ணல, ஆன் பண்ணுவோமா? பிஸ்மில்லா. ஸோ நீங்கள் vlog பண்ணுறப்ப இப்படி கூட பார்த்து நீங்கள் vlog பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு அந்த மவுண்ட் இருக்குது, நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது இன்னும் எனக்கு கைக்கு வரல. ஸோ டச் ஸ்க்ரீன் தான். ப்ளீஸ் டவுன்லோட் Insta360 app, அதை டவுன்லோட் பண்ண சொல்லுது. இன்னும் அதை நான் பண்ணல. ஸோ அதெல்லாம் பண்ணுவோம். ஜஸ்ட்டு நான் இது ஒரு அன்பாக்ஸ் அண்ட் ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனுக்கு தான் வேண்டி நான் இதை வந்துட்டு டவுன்லோட் பண்ணேன். இப்போ நீங்கள் சம்டைம்ஸ் பேக்கில் பண்ணுறீங்க, உங்களுக்கு முன்னாடி உள்ளதை பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் இதை மாதிரி வச்சுக்கிட்டா போதும். பட் இது என்னுடைய மோஸ்ட்லி நான் இது வாங்கினதோட முக்கிய நோக்கமே வந்துட்டு நான் பிஹைண்ட் the scene எடுக்க போகிறேன். அந்த நான் என்னுடைய ஃபோட்டோகிராஃப்ஸை வந்துட்டு பிஹைண்ட் the scene எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பட் இதை நீங்கள் தனியாக கழட்டிட்டா கிட்டன்னு கொடுத்துருக்காங்களோ ஒரு வேளை.
பட்டன் கூட.
ஆமாம், ஒரு பட்டன் இருக்குது. ஆமாம், அந்த பட்டன் இல்லாமல் நான் போட்டு உடச்சிட்ருக்கேன் பாருங்க. ஸோ இதை நீங்கள் எடுத்துட்டா கூட இதில் வந்துட்டு நீங்கள் நார்மலாக மற்ற இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ இது ரெண்டுமே ஒர்க்கிங்கில் தான் இருக்கும். வேறு பாக்ஸில் என்ன இருக்குது? இது ஒன்று நம்ம இதை கையில் மாட்டிக்கிறது. இது ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சுங்க, நான் பார்த்தேன். இதுவுமே எனக்கு ரொம்ப ஒரு இம்ப்ரெசிவாக இருக்குது. இதை நீங்கள் பார்த்தாக்க ஆக்சுவலி இப்போ நீங்கள் எதில் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இன்கேஸ் இந்த பெருசில் போடுறதா இருந்தாலும் இதில் கோத்துக்கலாம், இல்லை நான் சின்னதில் கோத்துக்கிறதா இருந்தாலும் நீங்கள் சின்னதுலேயும் கோத்துக்கலாம். ஸோ ரெண்டுத்துலேயுமே அதை நீங்கள் பண்ணிக்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். எனிவே, thanks for வாட்சிங். Bye bye.